வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் இராவணனின் வதைப்படலத்தின் 6ஆம் பாகம். ஸ்ரீராமர் மேலும் இராவணனுடைய மேனியை உற்று நோக்கினார். அவனுடைய மார்பிலே பாய்ந்திருந்த திக்கஜங்களின் தந்தங்கள் முதுகிலே வெளிப்பட்டு அணி போல் நிற்பதைக் கண்டார். பிறகு ராமபிரான் புன்னகைத்தவாறு, மூவுலகையும் வென்ற இராவணனை வென்றதனால் என் தோள் வலிமை பொதுவாக பாராட்டுவதற்குரியது என்று தோன்றலாம். ஆயினும் இப்போது இராவணனுடைய முதுகிலே பாய்ந்திருக்கின்ற திக்கஜங்களின் தந்தங்களை பார்க்கையில் பகைவர்க்கு அஞ்சி தோற்றோடிய ஒருவனை வென்றான் ராமன் என்று கேலி செய்வதற்கு இடமாகி என் தோள் வலிமைக்கு பழிப்பு உண்டாகுமே தவிர புகழ் ஏற்படாது. கார்த்த வீரியார்ச்சுனனால் முன்பு இவன் கட்டப்பட்டான் என்று சொல்லப்பட்ட வார்த்தை உண்டு. அந்த வார்த்தையை கேட்டு நாணமடைந்த எனக்கு இப்போது இவன் போரிலே புறமுதுகிட்டதால் உண்டான புண்ணினுடைய தழும்பும் நேராக காணப்பட்டது. கைலாயத்தின் கீழே இவன் நசுக்கப்பட்டும் கிடந்தவன். ஆயினும் அது தெய்வமலை என்பதால் அதனினும் தோற்றான் என்பது கிடக்கட்டும். உண்மையான வீரனை வெல்லும் வெற்றியை புகழைத் தரும். புறமுதுகிட்ட இவனை வென்றதனால் எனக்கு பழியே ஏற்படுவதன்றி புகழ் ஒரு நாளும் ஏற்படாது என்று கூறினார். பெருமானின் அந்த வார்த்தையை கேட்ட விபீஷணன் அருவி போன்ற கண்களிலே நீர் பெருக சுடுகின்ற பெருமூச்சுடனே அதிக இரக்கம் கொண்டு வாடுகின்ற மனவாட்டத்துடன், செல்வரே, உண்மையில்லாத சொற்களை சொல்லாதீர் என்று சொல்லி உயிர் ஒடுங்கினார் போலானான். பிறகு மீண்டும் அவன் ராமபிரானை நோக்கி, ஐயனே, 1000 தோள்களையுடைய கார்த்த வீரியார்ச்சுனனும் வாலியும் இராவணனிடத்திலே அருமையாக பெற்ற வெற்றிகள் தேவர்களின் சாபத்தினால் நேர்ந்தன. இது உண்மை. இப்போது தாயை காட்டிலும் அதிகமாக தொழத்தக்க பிராட்டியாரிடத்திலே வைத்த காதல் நோயும் உமது கோபமும் இல்லாவிட்டால் இவனை சும்மா வாயினால் வீரம் பேசி திரிகின்றவர்கள் வெல்வதற்கு வலிமையுடையவர்கள் ஆவார்களோ? திசைகளின் எல்லை வரை சென்று பகைவரையெல்லாம் வென்று முடித்து மேலும் போரிடுவதற்கு பகைவர் இல்லாததால் திக்கஜங்களோடு இவன் போரிட அவற்றின் தந்தங்கள் அப்போது இவனுடைய மார்பிலே பதிந்தன. அப்படி பதிந்தவை பின் முதுகின் வழியாக வெளிப்பட்டன. அதனால் உண்டானவையே இவனுடைய முதுகில் உள்ள இந்த தழும்புகள். இப்படி திக்கஜங்களின் தந்தங்கள் அன்றி பகைவர்களின் மற்ற ஆயுதங்கள் இவனது மார்பிலே பாய்ந்து முதுகின் வழியாக வெளிப்பட்டு விடுமோ?
இந்த தந்தங்கள் யாவும் திசை யானைகளால் பிடுங்க முடியால் முறிந்து போனவை. இது நாள் வரையிலும் இவனுடைய மார்புக்கு ஆபரணமாக கிடந்தன. அவ்வாறு கிடந்த தந்தங்கள் போரில் எதிர்த்த யமனுடைய வலிமையையும் உறுதியும் பொருந்திய அம்புகளின் வேகத்தாலும் அனுமனுடைய கொடிய குத்தினாலும் முதுகு பக்கம் போய்விட்டன. ஆராய்ந்து பார்க்க போனால் கொடிய நஞ்சு சிவபெருமானை விழுங்கினாலும் விஷநாகங்கள் கருடனை துன்புறுத்த நெருங்கினாலும் எல்லா உலகங்களிலும் உள்ள சிறந்த பகைவர்கள் விடுகின்ற ஆயுதங்கள் இவன் உடம்பிலே தழும்பை ஏற்படுத்தக்கூடிய வலிமை உடையனவாகாது. வராகமூர்த்தி முதலாக பலரும் இவனுடைய கொடுமையிலிருந்து என்றைக்கு நீங்கப் போகின்றோம் என்று சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். உம்மால் இவன் இப்போது இறந்த பிறகும் கூட அவர்கள் அச்சத்தினால் ராவணன் இறந்தது பொய்யோ என்று கூறுகின்றவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி முடித்தான். விபீஷ்ணனின் பேச்சை கேட்ட ராமர் அப்படியா என்று கூறி தாம் கொண்ட சந்தேகமும் நாணமும் நீங்கி தமது தோளினை பார்த்து மகிழ்ந்தார். பிறகு விபீஷ்ணனை நோக்கி, விபீஷ்ணா, இறந்த உனது தமையன் மேல் நீ இனியும் பகைமை பாராட்டி நிற்பது என்ன செயல்? இது முறையில்லை. உடனே நீ விரைந்து இவனுக்கு நூல்களில் சொல்லியுள்ள முறைப்படி நீர்க்கடன்களை செய்ய துணிவாய் என்று ஆணையிட்டார். ஸ்ரீராமர் அப்படி விபீஷ்ணனுக்கு கட்டளையிட்ட பின் ராவணனை கொன்றதற்காக தம்மை போற்றி புகழும் எல்லா உலகத் தேவர்களையும் காண்பதற்காக புறப்பட்டுச் சென்றார். ராமபிரான் சென்றதும் விபீஷ்ணன் பெரும் துயரம் கொண்டான். சகோதர பாசம் அவனை மேன்மேலும் துயரம் கொள்ளச் செய்தது. அவன் கண்ணீர் பெருக்கி துயரம் தாளாது தமையனின் மேல் விழுந்து புரண்டான், கதறினான். எல்லையில்லாத வலிமை பெற்ற அண்ணாவே, அசுரர்களுக்கு பிரளயம் போன்றவனே, அமரர்களுக்கு கூற்றுவனே, எந்த நஞ்சும் உட்கொள்ளாமல் உயிரை கொள்ளாது. ஆனால் ஜானகி என்ற நஞ்சோ நீ கண்ணாலே நோக்கிய உடனே உனது உயிரை கொன்றுவிட்டதே. இது வியப்பே. வீராதி வீரனே, சாதாரண மனிதரைப் போல நீயும் போர்க்களத்தில் உயிரிழந்து அவலமாக கிடக்கின்றாயே. அந்தோ, தமையன் என்று நான் நினைக்காமல் உன்னை விட்டுச் சென்றேன். எனது அச்செயலை இன்று இப்போதாவது நீ என்ன போகின்றாயோ? திசையானைகள் அஞ்சு நிலைகெட்டு ஓடும்படி புருவங்களை நெறித்தவனே, மாற்றானின் மனைவியான ஒரு குலப்பெண்ணை விரும்புவது தீராத பழியை கொடுக்கும் என்று சொன்னேனே. எனது வார்த்தையை கேளாமல் போனாயே, அதனால் உயிரிழந்து கிடக்கின்றாயே. அப்போது என்னை சினந்த நீ இப்போது சினம் தணிந்த அந்த உண்மையை அறிந்தாயோ?
அரக்கர் குலம் முழுவதும் இறக்கவும் மேன்மேலும் வளர்கின்ற உனது பேராசை நீங்கிற்றோ? முன்பு உன்னால் தீண்டப்பட்டு தீக்குளித்த வேதவதியை இந்த சீதா பிராட்டி என்று உனக்கு கூறினேன். அதனை மனத்தால் சிந்தித்து பார்க்காமல் போனாயே. அதனால் உனது குலமெல்லாம் போரில் மாண்டனவே. அதை பார்த்த பிறகும் ராமபிரானின் உறவு கொண்டு ஒற்றுமையுடன் இருக்காமல் இறந்து போனாயே. ஸ்ரீராமரின் தோள் வலிமையை நேராக இன்று பார்த்தறிந்து உயிர் நீங்கினாயே. பிரம்மதேவனும் சிவபெருமானும் உனக்கு தந்த வரங்கள் யாவும் உனது 10 தலைகளோடு விழுந்து பொடி பொடியாகி விட்டனவே. பிராட்டியாரை நீ கவர்ந்து வந்த அந்த நாளில் ராமபிரானை பற்றி அறியவில்லையாயினும் சொர்க்கலோகம் புகுந்த இன்றைக்காவது அவரே யாவருக்கும் தலைவரான பரம்பொருள் என்பதை அறிந்தாயோ? வீர சொர்க்கம் அடைந்தாயோ? பிதாமகரான பிரம்மதேவனது சத்தியலோகத்தை அடைந்தாயோ? சிவபெருமானது கைலாயத்தை அடைந்தாயோ? தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.